தமிழன் பிரச்சனை என்ன சொல்கிறாப்புலன்னா, அம்மா உனக்கு எவ்வளோம்மா சம்பளம்? 300 ரூபா. 300 ரூபாயா? ஒரு நாளைக்கு 300 ரூபான்னா இப்போ 9,000 ரூபாய்.
ஒரு மாசத்துக்கு. ஆமா.
உனக்கு 1000 ரூபாய் வரக்கூடாது. இந்த 1000 ரூபாய் என்பதனை நீ வந்து கொடுக்குறது தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான் கொடுப்போம். மற்ற பெண்களுக்கெல்லாம் தகுதி இல்லையா? அந்த 300 ரூபாயை சம்பாதிச்சாலும் அந்த 300 ரூபாயை அந்த பெண்மணி உழைத்து சம்பாதிக்கும். போன மாதிரி கோஷம் போட்டு 200 ரூபாய்க்கு சிங்கி அடிக்கக்கூடிய நிலையில், அந்த கேவலமான நிலையில் அவர் இல்லை. seeman வந்து ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாரு என்னன்னாக்கா, நீங்கள் இலவசமாக எதை கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறது, மருத்துவத்தை இலவசமாக கொடு, கல்வியை இலவசமாக கொடு, இதே குடிநீர், இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்கள் எல்லாம் நீ இலவசமாக கொடு.
ம். ஆமா. கல்வியை கொடுங்க, குடிநீரை கொடுங்க முக்கியமா.
இதற்கெல்லாம் விலை நிர்ணயம் செய்துவிட்டு இதையெல்லாம் நீ வர்த்தக பொருளாக்கிட்டு இது மாதிரியான சலுகைகள் கொடுப்பது போல கொடுத்து எங்களை நீ முட்டாளாக்குகிறாய் அப்படின்றது சீமானோட நிலைப்பாடு. நீ 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறியா அப்படின்னு ஒருத்தன் தெனாவட்டா பேசுறான்னா கோவம் வரணுமா வேண்டாமா?
நிச்சயமா. ஒரு நாள் ஃபுல்லா உழைச்சு 300 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்றத
சம்பாதிக்கிற அதை நீ எகத்தாளம் பண்ணி நீ அதை வந்து இவ்வளோ இதுவாக அவ்வளோ சம்பாதிக்கிற, அப்போ நாங்கள் சம்பாதிக்கவே கூடாது. இந்த எகத்தாளம் மக்களை பார்த்து ஓசி அப்படின்றது, அவன் இந்த கதிரானந்தன் ஒருத்தன் இருக்கான் பாரு, பவுடர்லாம் போட்டு நல்லா தான் பளபளன்னு வரீங்கன்றது.
பவுடர் போட்டுட்டு.
இல்லை ஏன் நாங்கள் பவுடர் போடக்கூடாதா? உங்கள் அப்பா மட்டும் தான் லிப்ஸ்டிக் போட்டுப்பானா? நீ போடுற நீ பேண்ட்டு சட்டை ஜட்டி எல்லாமே எங்கள் பணம்டா, எங்ககிட்ட உறிஞ்சி தின்ன பணம் தானே அது. இதை வந்து யாராவது கேட்கணும்ல. இந்த சேகர் பாபு பேசுகிறான் உட்காந்துக்கிட்டு, அறநிலையத்துறை அறநிலையத்துறை அறமற்ற துறைன்னு ஏன் சொல்கிறோம்?
ம்.
கோவிலேருந்து வரக்கூடிய உண்டியல் காசை வந்து லட்சக்கணக்கில் இந்த அதிகாரிகள் எடுத்துக்கொள்கிறார்கள். மாநில சுயாட்சியை பற்றி நீ பேசுகிற, அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் ஏன் வெள்ளை கொடையை தூக்கின்னு ஓடின? சரியா? இவன் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னா வார வாரம் எதுக்கு ஒரு அமைச்சர் ஓடுறான் டெல்லிக்கு? யாருக்கெல்லாம் ரெய்டு நடக்குதோ அவங்க அடுத்த நாள் டெல்லிக்கு போயிடுறாங்க.
ஆமா.
அன்னைக்கு நைட்டோட நைட்டா எதுக்கு போகிறாங்க எதுக்கு வராங்க யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
சரியா? துரைமுருகன் போனார், செந்தில் பாலாஜி போனாப்புல, கே நேரு போனாப்புல, இப்படி யார் யாருக்கெல்லாம் ரெய்டு வருதோ அவங்க எல்லாம் அடுத்த நாள் டெல்லி ஃப்ளைட்டு பிடிச்சிடுறாங்க.
செந்தில் பாலாஜி போறார்.
எதுக்கு போகிறாங்க எதுக்கு வராங்க? அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னா என்னப்பா அது?
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு kishore k swamy அவர்கள். சார் வணக்கம். சார், திருவண்ணாமலையில திமுகவினுடைய கூட்டம் ஒன்று நடக்குது. அதில் பேசிய திமுகவினுடைய பிரமுகர் தமிழன் பிரசன்னா அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த மகளிருக்கான உதவித்தொகை 1000 ரூபாய் குறித்து பெருமையாக பேசிட்டு இருக்காரு. அப்போ அங்க வந்த ஒரு பெண்மணி ஒருத்தர் வந்து 1000 ரூபாய் வச்சு நீங்களா என்னங்க கிடைக்கும்? ஒரு காதுல ஒரு நகை வாங்க முடியுமா? இல்ல ஏதாச்சும் மூக்குத்தியாவது வாங்க முடியுமா? ஒண்ணுமே வாங்க முடியாது. அதை நீங்க பெருசா பேசுறீங்கன்னு சொல்லி கொந்தளிக்கிறாங்க. வாக்குவாதம் நடக்குது, மிரட்டல் விடப்படுகிறது. இந்த இதனுடைய பின்னணி என்ன?
அதாவது அவன் தமிழன் பிரச்சனை என்ன சொல்கிறாப்புலன்னா, ஏம்மா உனக்கு எவ்வளோம்மா சம்பளம்? அவங்க பேச்சு துணி 300 ரூபா. 300 ரூபாயா? ஒரு நாளைக்கு 300 ரூபான்னா இப்போ 9,000 ரூபா அப்படி ஏதோ ஒரு சொல்கிறான், ஒரு கணக்கு சொல்கிறான்.
ஒரு மாசத்துக்கு. ஆமா.
சரி, 9,000 ரூபாய் வந்துடுதுல உனக்கு, அப்போ உனக்கு 1000 ரூபாய் வரக்கூடாது.
என்ன இப்படின்ட்டு அந்த 300 ரூபாயை சம்பாதிச்சாலும் அந்த 300 ரூபாயை அந்த பெண்மணி உழைத்து சம்பாதிக்கிறார். போன மாதிரி கோஷம் போட்டு 200 ரூபாய்க்கு சிங்கி அடிக்கக்கூடிய நிலையில், அந்த கேவலமான நிலையில் அவர் இல்லை. சரியா? அப்படிங்கும் பொழுது அவங்களே நீ மிரட்டுற. இந்த 9,000 ரூபாயை வச்சு என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய பால் விலை என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய மின்சார விலை என்ன? மின்சார கட்டணங்கள் என்ன? 40% அதிகரித்திருக்கிறார்கள் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம். பால் விலை எகிரி இருக்கிறது.
பல்வேறு இடங்கள்ல வந்து மக்களுடைய அந்த பொருளாதார சுமை அதிகரிச்சிருக்கு.
இல்லை, எந்த விலைவாசி என்பது அதிகரிச்சிருக்கு.
இல்ல, குறிப்பா இந்த 1000 ரூபாய்க்கான திட்டம் இருக்குல்ல, இதையுமே வந்து seeman அவர்கள் தொடர்ச்சி எதிர்க்கிறாங்க. இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுங்கிறது பெரிய அளவுல மக்களுக்கு வந்து பயனளிக்காது. ஏன்னா திமுகவோட சாதனைகளை பார்க்கப்படக்கூடியது இலவச பேருந்துன்னு சொல்லிட்டு ஒண்ணு, இப்போ வந்து இந்த 1000 ரூபாய், இது ரெண்டுமே naam tamilar katchi பெரிய அளவுல எதிர்க்கிறாங்க.
நீங்கள் seeman வந்து ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாருன்னாக்கா, நீங்கள் இலவசமாக எதை கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறது. மருத்துவத்தை இலவசமாக கொடு, கல்வியை இலவசமாக கொடு, இதே குடிநீர், இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்கள் எல்லாம் இலவசமாக கொடுக்கணும்.
ஆமா, கல்வியை கொடுங்க, குடிநீரை கொடுங்க முக்கியமா.
உன்னுடைய இலவசம் அப்படின்றது எதற்கு வழங்கப்பட வேண்டும்? இதற்கெல்லாம் விலை நிர்ணயம் செய்துவிட்டு, குடிக்கிற நீருக்கு நீ விலை நிர்ணயம் வைக்கிற, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா சுவாசிக்கிற காற்று கூட நீ விலை நிர்ணயம் வைப்ப, இதுக்கெல்லாம் நீ விலை நிர்ணயம் பண்ணிட்டு, இதையெல்லாம் நீ வர்த்தக பொருளாக்கிட்டு, எதையெல்லாம் வர்த்தகம் ஆக்கக்கூடாதோ அதையெல்லாம் நீ வர்த்தகமாக்கிவிட்டு, இது மாதிரியான சலுகைகள் கொடுப்பது போல கொடுத்து எங்களை நீ முட்டாளாக்குகிறாய் அப்படின்றது சீமானுடைய நிலைப்பாடு. எனக்கு அதில் உடன்பாடு இருக்குது இல்லைன்றது ஒரு பக்கம். ஆனால் நம்முடைய கேள்வி, இந்த 1000 ரூபாய் என்பதனை நீ வந்து கொடுக்குறது தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான் கொடுப்போம், மற்ற பெண்களுக்கெல்லாம் தகுதி இல்லையா?
அவரே சொல்றாரு 9000 ரூபாய் உங்க இன்கம் நீங்க ரிவீல் பண்ணிட்டீங்க, இனிமே உங்களுக்கு கிடைக்காதுங்கிற மாதிரி சொல்றாரு.
அவ என்ன தகுதி நீ யார் தகுதி முடிவு பண்ணுறதுக்கு? நாங்கள் முடிவு பண்ணோமா அந்த மாதிரி 100 கோடிக்கு மேலே நீ திருடக்கூடாதுன்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம்னா ஒரு நாள் தாண்டி இருப்பியா நீ இந்த ஆட்சியில்? அப்போது இங்கே தகுதி என்பதை யார் முடிவு செய்வது, யார் நிர்ணயம் செய்வது? உன்னுடைய தேர்தல் இது என்ன வாக்குறுதி என்ன? உன்னுடைய தேர்தல் வாக்குறுதி அனைத்து மகளிருக்கும் வழங்கப்படும் என்பதுதான். அப்போ அனைத்து மகளிருக்கும் வழங்கப்படும் என்று சொல்லிவிட்டு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான் தருவோம்னா மற்றவர்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்வதற்கு நீ யார்? இது அயோக்கியத்தனம் இல்லையா? இது பித்தலாட்டம் இல்லையா? சரி, அப்படி கொடுக்குறதுல 1000 ரூபாய், அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பேருக்கு வந்தது ஒரு மாதம், அடுத்த மாதம் வரலன்றான். சரியா? இப்படி நிறைய குளறுபடிகள். சரி, அந்த குளறுபடிகள்லாம் விட்டுருங்க. இந்த 1000 ரூபாய் தருவது போல இப்படி தந்து விட்டு அந்த பக்கம் நீ 3500 4000 ரூபாய் பிடிக்கின்னு போறியே. இன்றைக்கு நான் இந்த சென்னை நகரத்தில் வாழ முடியுமா மக்கள்? நீ கொடுக்குற 1000 ரூபாயை வச்சு வாழ முடியுமா? இங்கே எவ்வளோ பேருக்கு வந்து இந்த ஓய்வூதியம், எவ்வளோ பேருக்கு வந்து அந்த பென்ஷன் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு தெரியுமா?
முதியோர் உதவித்தொகையை நிப்பாட்டிட்டதா சொல்றாங்க.
எவ்வளோ பேருக்கு நிறுத்தப்பட்டிருக்கு? இங்கே நீங்கள் ஒன்றுமில்லை, அந்த அரசு பள்ளிக்கூடங்களை மின்சார கட்டணம் கட்டுவதில்லை, கட்ட முடியலன்றதுனால நோட்டீஸ் அளிக்கப்பட்டிருக்கு. பணம் இல்லை.
சரியா? நீ அப்போ இந்த 1000 ரூபாய் இந்த பக்கம் கொடுத்து இதில் இப்போ நீ இப்போ ஒரு அமௌண்ட்டை ஒன்று வச்சுக்கிட்டு நாங்கள் இவ்வளோ 1000 கோடி ரூபாய் கொடுத்து விட்டோம்னு சொல்லிட்டு மற்ற எல்லாவற்றிலும் நீ சுரண்டி திங்கிறாய். கரெக்டாக இது பேர் என்ன, இந்த வரியை அதிகப்படுத்திட்டீங்க.
ஆமா.
பத்திரப்பதிவுத்துறையில் பதிவு பண்ணணுன்னாக்கா அதோடைய வரியை அதிகப்படுத்திட்டீங்க. முன்னாடிலாம் வந்து விஏஓ போய் நீங்கள் வந்துட்டு போய் ஒரு பட்டா வாங்கணும் அப்படின்னா, பட்டா மாற்றி தரணும் இல்லை பட்டா வாங்கணும் அப்படின்னா 4000 5000 லஞ்சம் அப்படின்றத யோசிச்சு யோசிச்சு தயங்கி தயங்கி வாங்குவோம், யாராவது மாட்டி விட்டுருவாங்களோன்ட்டு. இன்றைக்கி ரொம்ப அனாயசமாக 1 லட்சம் 2 லட்சம் டிமாண்ட் பண்ணி வாங்குறான். நான் இதை ஏதோ மிகைப்படுத்திலாம் சொல்லலை, உண்மையே சொல்கிறேன். டிமாண்ட் பண்ணி வாங்குறான். அந்த அளவுக்கு இன்றைக்கி புரையோட போயிருக்கு. 75 ஆண்டு காலத்தில் இல்லாத ஒரு ஊழல் இன்றைக்கு இந்த 4 ஆண்டுகளில் நடந்திருக்கிறது. 75 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் பார்க்காத ஒரு ஊழல். ரொம்ப சர்வசாதாரணமாக நம்ம கடந்து போகிறோம். டாஸ்மாக்கில் மட்டுமே நம்ம சொல்லக்கூடியது எப்படிலாம் இவங்க அடிக்கிறாங்கன்னு பார்த்தோம். டாஸ்மாக்கில் இங்கே எடுத்தீங்கன்னாக்கா 18 தொழிற்சாலைகள், நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் இருக்குது. தொழில் நிறுவனங்கள் அல்ல மதுபான நிறுவனங்கள் இருக்குது. 18 நிறுவனங்கள், அவர்களுக்குன்னு தொழிற்சாலைகள் இருக்கும்.
ம்.
ஒரு ஒரு தொழிற்சாலையிலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3-4 தாசில்தார் இருப்பாங்க. இந்த தாசில்தாரோடைய வேலை என்னென்னா, இந்த பாட்டில்கள் ஒரு நாளைக்கு 10,000 பாட்டில் உற்பத்தி ஆகுதுன்னு வைங்க.
உற்பத்தி செய்யப்படுதுன்னா
இந்த 10,000 பாட்டில் அப்படியே டாஸ்மாகோடைய குடோனுக்கு போகணும், மொத்த கொள்முதல் குடோனுக்கு போகணும்.
டாஸ்மாக் போதா?
அப்போ அங்கே வருகை 10,000ன்னு அவன் காட்டணும். இங்கே 10,000 பாட்டில், இங்கே 10,000 பாட்டில் அது வந்துருக்குன்னு காமிக்கணும். இதில் வந்து ஒரு 50 பாட்டில் உடஞ்சிருக்குன்னு கூட நீங்கள் சொல்லலாம், சரியா? ஏன்னா சேதாரம் இருக்கும் நீங்கள் சொல்லலாம்.
ஆமா.
பட் 5,000 பாட்டில் காணாமல் போனால் என்ன பண்ணுவீங்க? முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கேருந்து குடோனுக்கு போகும், குடோன்லேருந்து கடைக்கு போகும், கடையிலேருந்து இவன் வாங்கி வச்சுருவான்.
கடைக்கு வந்துரும். கடைக்கு வந்துரும். ஆ.
ஒரு 30 பாட்டில் வாங்கி வச்சுருவான். நாளைக்கு லீவ் வருதுன்னு வைங்க, நாளைக்கு டாஸ்மாக் லீவ் வரப்போகுதுன்னா இன்றைக்கி அவன் 30 பாட்டில் வாங்கி வச்சுருவான். வாங்கி வச்சுட்டு அது 180 ரூபா ஒரு பியர்னு வைங்க, 180 ரூபா பியரை அவன் 280 ரூபாய்க்கு விற்பான்.
ம். பிளாக்ல சேல் நடக்கும்.
பிளாக்ல சேல் நடக்கும். அப்போ அந்த 180 ரூபா அப்படின்றதுனா 280 ரூபா அப்படின்னா 70 ரூபா அவனுக்கு லாபம் பாட்டிலுக்கு அப்படின்ட்டு வச்சுருந்தான். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க 40 ரூபாய்க்கு தானே வாங்குறாங்க அங்கிருந்து. இந்த 40 ரூபாய்க்கு இந்த 5000 பாட்டிலையும் வாங்கி வச்சுக்கிறான் தனியாக ஒரு குடோன், அதையும் 280 ரூபாய்க்கு தான் விற்கிறான்.
மார்ஜின் எங்கேயோ போயிருமே அப்படின்னா.
அப்போ எவ்வளோ வருது மார்ஜின்றது பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட 200 ரூபா மார்ஜின், 210 ரூபா மார்ஜின். அப்போ அவன் என்ன யோசிக்க ஆரம்பிச்சிட்டான்னா, நான் எதுக்கு நான் வந்து 70 ரூபா மார்ஜினுக்கு ஒர்க் பண்ணணும், எனக்கு தான் 210 ரூபா வருது, அப்போ அங்கேருந்தே எடுத்துக்கிறேன், தொழிற்கூடத்துலேருந்தே எடுத்துக்கிறேன், என்னை யார் கேள்வி கேட்க முடியும்?
ம்.
தாசில்தாருக்கு ஒரு அமௌண்ட்டை தள்ளி விடுறேன். இதுதான் இப்போ இந்த டாஸ்மாக்கில் நடந்திருக்கின்ற ஊழல், சரியா?
முறைகேடு. ம்.
இதுக்கு முன்னாடி இது நடந்தது கிடையாது. இதுக்கு முன்னாடி என்னென்னா கடைக்கு வரும், கடையிலேருந்து இவங்க பிளாக் வாங்கி விற்பாங்க. இது நடந்திருக்கு, இல்லைன்னு நான் மறுக்கல. இது இன்னும் அப்படியே சுத்தமான 100% சுத்தமான ஆட்சி யாரையும் கொடுக்கல, எந்த மாநிலமும் கொடுக்கல. அது நான் பேசலை. ஏன் நீங்கள் வந்து ட்ரை ஸ்டேட்னு சொல்லப்படுகின்ற குஜராத்லேயே பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு வருஷமும் நூற்றுக்கணக்கான கோடி பிளாக்ல வந்து மதுபானம் பறிமுதல் செய்யப்படுது.
ம்.
பறிமுதல் செய்யப்படுறதே நூற்றுக்கணக்கான கோடி அப்படின்னா அப்போ நீங்கள் எவ்வளோ வந்து புழக்கத்தில் இருக்குன்றதை யோசிச்சுக்கோங்க.
புழக்கத்துல இருக்கிறது.
எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அது நம்ம எதிர்பார்க்கல, அந்த 100% நம்ம சொல்ல வரல.
ம்.
ஆனால் நம்ம கேள்வி இதுவரையில் நடக்காத விஷயம் என்னன்னா, இந்த தொழிற்கூடங்கள்லேருந்து அப்படியே
அமைப்பிலேயே ஒரு சிக்கல் வர்ற மாதிரியான
அப்போ அதைத்தான் கேள்வி கேட்குறாங்க. இப்போ இதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, நேராக போயிட்டு கோர்ட்டில் போயிட்டு நீ வந்து விசாரிக்கவே கூடாதுங்கிறாங்க. விசாரிக்கவே கூடாதுன்னு எப்படி சொல்வீங்க? முறையாக விசாரணை நடக்கணும்னு தானே நீங்கள் சொல்லணும். விசாரிக்கவே கூடாது, விசாரிக்கவே கூடாதுன்னு சொல்லி இவங்க ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க கோர்ட்டில். அதையும் பொய் சொல்கிறார்கள். அந்த குறைந்தபட்ச நேர்மை கூட உங்கள்கிட்ட இல்லையா அப்படின்னு நீதிபதியை கேட்குற அளவுக்கு கொண்டு போகிறாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போனதே சொல்லாமல் மறைத்து இங்கே வந்து இவங்க இந்த ஆர்கியூமெண்ட்டை வைக்கிறாங்க. அங்கே ஃபேவரலாக தீர்ப்பு வந்ததுன்னா அதை வச்சு இங்கே மடக்கிக்கலான்றது இவங்களோட யோசனை.
ஆமா.
நியாயமாக இவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்க வேண்டும். அப்போ நீங்கள் அங்கே போறீங்கன்றது சொல்லாமல் இந்த நேர்மை கூட உங்கள்கிட்ட இல்லையா அப்படின்னு ஒரு அரசாங்கத்தை பார்த்து நீங்கள் நேர்மையற்றவர்கள் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது, கேட்குது.
கேட்க உயர்நீதிமன்றமே கேட்கறாங்க அத.
சரியா? இந்த அளவுக்கு காரி துப்பியும் கூட இவர்களுக்கு அந்த ஒரு வெக்கமான ரோஷம் கூட இருக்காது. இன்னி வரைக்கும் அது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நாம் பேசுகின்ற இன்றைய தேதி வரைக்கும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் பெருமை வேற என்னன்னா, டிஜிட்டலைஸ் பண்ணிட்டோம். டிஜிட்டலைஸ் பண்ணி அந்த பில்லுலேயே அவன் 20 ரூபா வாங்குறான் அதிகமாக. நீ போயிட்டு ஒரு பியர் பாட்டில் வாங்கினீங்கன்னா கடையில இருந்து அவன் பில் கொடுக்குறான்னு நீங்க அந்த பில்லுலேயே அந்த 10 ரூபாய் 20 ரூபாய் அதிகமாக இருக்குது. அந்த பில்லுலேயே அவன் துணிச்சலாக பில்லில் அதிகமாக போடுறான். நீ எம்ஆர்பின்னு அப்புறம் ஏன் வச்சிருக்க?
என்ன பண்ண முடியும்?
அப்போ எம்ஆர்பின்னு எதுக்கு போட்டிருக்க? என்ன கருணாநிதிக்கு நீ எம்ஆர்பின்னு போட்டிருக்க? துவரம் பருப்பு 60 ரூபாய் எம்ஆர்பி, 60 ரூபாய்க்கு மேலே அவன் விற்றான்னா அந்த கம்பெனிக்காரனும் பிடிக்கலாம், அந்த சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிறவனை பிடிக்கலாம், நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம். இந்த அளவு உனக்கு பவர் இருக்குது.
நிச்சயம் ரைட்ஸ் இருக்கு.
டாஸ்மாக்கில் ஒரு பியர் பாட்டில் அவன் பில்லே போடுறான் 10 ரூபாய் ஜாஸ்தின்னு. இதை விட வேற என்ன ஆதாரம் வேணும்? டிஜிட்டலாக எழுத்துப்பூர்வமாக உங்ககிட்ட ஆதாரத்தை கொடுக்குறான், நான் 10 ரூபா அதிகமாக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கருணாநிதிக்கு நீ எடுக்கிற 10 ரூபாயை? என்ன கருணாநிதிக்கு நீ 20 ரூபா 10 ரூபான்னு அடிக்கிற நீ ஒரு பாட்டிலுக்கு? 1 கோடி பாட்டில் ஒரு நாளைக்கு விற்பனை ஆகுது அப்படின்னா அப்போ நீ யோசிச்சுக்கோங்க, 10 ரூபா பாட்டிலுக்குன்னா. அதனால தான் 10 ரூபா பாட்டிலுக்கு 10, ஸ்டாலின் ஒரு வெத்துன்னு சொல்கிறது இந்த விஷயத்துக்கு தான். வெத்துலாம் கிடையாது, இவங்க வந்து காரியக்கார திருடர்கள். சரியா? வெளியில வந்து தத்தி மாதிரி இருக்காங்க. திருட்டுறதுல மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குடும்பத்தை அடித்துக் கொள்ள முடியாது. இவர்கள் இருக்கக்கூடிய சாமர்த்தியம், எப்படியெல்லாம் திருடலாம், எதையெல்லாம் திருடலாம், டிசைன் டிசைனாக யோசித்து திருடுவார்கள். அப்போ இந்த ஊழலை இங்கே புரையோடி போயிருக்கின்ற இந்த ஊழலை நீங்க வந்து தட்டி கேட்க வந்தீங்கன்னா, நீ 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறியா அப்படின்னு ஒருத்தன் தெனாவட்டா பேசுறான்னா,
அதுவே அதிகம்ன்ற மாதிரி அவங்க காட்டுறாங்க. 9,000 ரூபாய் சம்பாதிக்கிற அப்படின்னு.
9,000 ரூபாய் சம்பாதிக்கிறியா அப்படின்ட்டு. இப்ப நமக்கு கோவம் வரணுமா வேண்டாமா?
நிச்சயமா. ஒரு நாள் ஃபுல்லா உழைச்சு 300 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்றத
சம்பாதிக்கிற அதை நீ எகத்தாளம் பண்ணி நீ அதை வந்து இவ்வளோ இதுவாக அவ்வளோ சம்பாதிக்கிற, அப்போ நாங்கள் சம்பாதிக்கவே கூடாது. இந்த குடும்பத்தை நம்பி இருக்கக்கூடிய இந்த அடிமை கொத்தடிமை கூட்டம், இந்த கொத்தடிமைகளும் இந்த குடும்பம் மட்டும் அடிச்சுட்டு போகணும்.
கையேந்திட்டே இருக்கணும் கடைசி.
பிரியாணி கடையிலேருந்து பஜ்ஜி கடை வரைக்கும் சண்டை போட்டு தகராறு பண்ணி அடிச்சுட்டு போகணும். நாங்கள் எல்லாரும் வாயை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கணும். இதுதானே நீங்கள் எதிர்பார்க்கறது. இந்த எகத்தாளம், மக்களை பார்த்து ஓசி அப்படின்றது, அவன் இந்த கதிரானந்தன் ஒருத்தன் இருக்கான் பாரு, பவுடர்லாம் போட்டு நல்லா தான் பளபளன்னு வரீங்கன்றது.
பவுடர் போட்டுட்டு
இல்லை ஏன் நாங்கள் பவுடர் போடக்கூடாதா? உங்கள் அப்பா மட்டும் தான் லிப்ஸ்டிக் போட்டுப்பானா?
அதுக்கு அந்த 1000 ரூபாய் காசு தான் குறி வச்சு சொல்றாங்க. இதுல தான் நீங்க இதெல்லாம் பண்றீங்கன்னு சொல்றாங்க. அதான் பிரச்சனையே இப்போ.
அதை தான் சொல்கிறேன் நான். அதான் சொல்கிறேன், எங்ககிட்டே நீ வாங்கி எங்களுக்கு தரதையே நீ குத்தி காமிக்கிறேன்னா, இல்லை நீ போடுற நீ பேண்ட்டு சட்டை ஜட்டி எல்லாமே எங்கள் பணம்டா, எங்ககிட்ட உறிஞ்சி தின்ன பணம் தானே அது. இதை வந்து யாராவது கேட்கணும்ல. இந்த சேகர் பாபு பேசுகிறான் உட்காந்துக்கிட்டு, அறநிலையத்துறை அறநிலையத்துறை அறமற்ற துறைன்னு ஏன் சொல்கிறோம்? கோவிலேருந்து வரக்கூடிய உண்டியல் காசை எடுத்து, கோவிலேருந்து வரக்கூடிய உண்டியல் காசை எடுத்து லட்சக்கணக்கில் இந்த அதிகாரிகள் எடுத்துக்கொள்கிறார்கள். காரு, பெட்ரோல், குழந்தைங்களுடைய ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் எல்லாத்தையும் இதுலேருந்து எடுத்து கட்டுறாங்க. இது வரி, மக்களுடைய வரி பணம் கிடையாது, கோவிலுக்கு கொடுத்த காணிக்கை.
கோவிலுக்கு தொண்டு செய்யறதுக்கு.
அந்த காணிக்கையை எடுத்து இந்த அதிகாரிகள் வந்து இப்படி செலவு பண்றாங்க, இஷ்டத்துக்கு செலவு பண்றாங்களே அப்படின்றத கேள்வி கேட்க முடியாதா? அங்கே ஒருவேளை பூஜைக்கு வழி இல்லாமல் அந்த கடவுள் இருந்தாலும் அந்த காணிக்கையை எடுத்து நான் வந்து இங்கே வந்து செலவு பண்ணுவேன் அப்படின்றது எந்த அரசாங்கமாவது இப்படி இயங்குமா? நான் கடவுளுக்கு நேர்ந்து முதலானது அதை எடுக்கிறானே அவனுக்கு அந்த குறைந்தபட்ச அறிவு கூட இருக்காதா? கோவில் பணத்தை எடுக்கிறோமே, இதை எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம போய் செலவு பண்ணுறோமே, நம்ம குழந்தைங்க உருப்பிடுமா அப்படின்ற அந்த எண்ணம் கூட வராதா? அப்போ இதெல்லாமே நார்மலைஸ் ஆகுது. இதெல்லாம் நாங்கள் இப்படித்தான் செய்வோம், யாரும் எங்களை எதுவும் கேள்வி கேட்க முடியாது. மற்ற எல்லா துறைக்கும், முதலமைச்சர் உட்பட மற்ற எல்லா துறைக்கும் மக்களுடைய வரி பணத்திலேருந்து போகுது சம்பளம். அறநிலையத்துறையில் இருக்கவங்களுக்கு மட்டும் கோவிலோட உண்டியல் காசு போகுது. அப்போ அதை கேள்வி கேட்கணுமா கூடாதா? இதை மாதிரி வந்து இப்போ பணத்தை சூறையாடி கொண்டிருக்கிறீர்கள்.
இல்ல, இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கத்துல மிகப்பெரிய வெற்றியா கிளைம் பண்ணிக்கிறது இந்த 1000 ரூபாய் உதவித்தொகை அப்படிங்கிறது, இலவச மகளிர் பேருந்து அப்படிங்கிறது, இந்த விஷயங்கள். அப்ப இதெல்லாமே உண்மையிலே ஒரு வெற்றி திட்டமா இல்ல மக்களுக்கு எந்த அளவுக்கு பலன்?
மக்களுக்காக பயனளிக்கக்கூடிய எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் உள்ளபடியே உளமாற வரவேற்கிறேன். சரியா? நீ என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஏன்னா இப்ப நீங்க சொன்னீங்க, இப்போ கரண்ட் பில் வந்து அதிகமா இருக்குன்னு சொன்னீங்க. இந்த மாதிரி திமுக என்ன பண்ணிச்சுன்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா? அப்ப இதெல்லாம் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க அவங்க. ஆனா அது
அதைத்தான் நம்ம சொல்றோம். நீ நீ இதெல்லாம் கொடுக்குற அப்படின்னா இதை விட பன்மடங்கு நீ வாங்கிட்டு போறிய, எங்கள்கிட்ட சொல்லிட்டு போறிய.
அப்போ அதை என்னன்னு நாங்கள் எடுக்கிறது? உங்களுக்கு நான் மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, கராராக என்னென்ன வரணுமோ அதை இது பண்ணுறீங்க, வாங்கி வச்சுக்கிறீங்க.
ம்.
ஸ்ப்ரிங் மினரல் வாட்டரில் நீங்கள் 20 ரூபா 30 ரூபாயா அது பாட்டில், அந்த 30 ரூபா நீங்கள் கொடுத்து 20 ரூபாயோ 30 ரூபாயோ வாட்டர் it 20 ரூபான்னு இந்த 20 ரூபாய் எல்லாம் கொடுத்துருவாங்களா ஃப்ரீயா?
20 ரூபாய்.
உங்கள்கிட்ட இருந்து மட்டும் கராராக வாங்கிக்கிறீங்கல்ல, அப்போ எங்களை மட்டும் ஏன் வந்து கிள்ளிக்கிறிய இது பண்ணிட்டு போகிறீங்க?
நிச்சயமா.
இத்தனைக்கும் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே நான் கொடுக்கல, நான் சொல்லலை. மின்சார கட்டணம் அதிகரித்து பண்ணேன்னு சொன்னீங்க, மின்சார கட்டணத்தை பன்மடங்கு அதிகரிச்சிருக்கீங்க, அதிகரிக்கக்கூட மாட்டேன்னு நீங்கள் சொன்னீங்க.
மாதத்துக்கு ஒரு முறை பண்ணுவோம்னு சொல்லி.
எதிர்கட்சியில் இருக்கும் பொழுது நீங்கள் போராட்டங்கள் நடத்தினீங்க.
இல்ல, அதுக்கு வந்து இபிஎஸ் தான் காரணமா? உதய மின் திட்டத்தில் அவர் தான் கையெழுத்து போட்டாராம். அதனால அதான் அப்படி
உதய மின் திட்டத்துக்கும் இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
அப்படிதான் திமுக சொல்றாங்க.
இவன் என்னன்னா அதை தான் சொல்கிறேன், உதய மின் திட்டம் என்பது ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் கிரிட்டுக்கு கொண்டு வரதுக்காக, சென்ட்ரலைஸ் கிரிட்டுக்கு கொண்டு வரதுக்காக, அதற்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீ ஏன் அதிகரிச்ச? நீ அதிகரிக்க மாட்டேன்னு தானே நீ சொன்ன. நீ அதிகரிக்காமல் இருந்திருக்கணும். ஏன் உன்னால் முடியல? ஏன் கடந்த ஆட்சியால் முடிஞ்சுது? ஏன் கடந்த ஆட்சியை விட 40% அதிகமாக இப்போ ஏன் நீ வாங்குற?
இல்ல, ஆனா மின்சாரத்துறை
எல்லாத்துக்கும் நீ மத்திய அரசாங்கத்தை கை காமிக்கிறதுக்கு நீ எதுக்கு வந்திருக்கீங்க? இதில் எதுக்கு தமிழ்நாடு not in control அப்படின்றியே, என்ன not in control?
இல்ல மற்ற ஆமா,
அப்புறம் ஏன்டா எல்லாத்துக்கும் அங்கே சொல்கிற?
அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் தமிழ்நாடு.
அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னா அப்புறம் ஏன் அங்கே சொல்கிற? நீ ஏன் எல்லாம் பண்ண வேண்டியதானே இங்கே?
அந்த ஸ்டாலினோட ஸ்பீச் எப்படி பாக்குறீங்க? ரொம்ப ஃபயரா பேசியிருக்காருல்ல.
அவர் எல்லாம் அந்த மாதிரி தான் பேசுவாருங்க.
அதிமுக பிஜேபி கூட்டணி வந்ததுக்கு அப்புறமா தான் இதை பேசுறாங்களா? ஏன்னா அப்படி
அதுதான் சொல்கிறேன், இவங்க பாஞ்சினி பாஞ்சினி இதெல்லாம் பேசுவாங்க. நம்ம கேட்கறது மாநில சுயாட்சி, சரியா? மாநில சுயாட்சியை பற்றி நீ பேசுகிற. அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் ஏன் வெள்ளை கொடையை தூக்கின்னு ஓடுன, சரியா? இவன் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னா வார வாரம் எதுக்கு ஒரு அமைச்சர் ஓடுறான் டெல்லி? யாருக்கெல்லாம் ரெய்டு நடக்குதோ அவங்க அடுத்த நாள் டெல்லிக்கு போயிடுறாங்க.
ஆமா
அன்னைக்கு நைட்டோட நைட்டா எதுக்கு போகிறாங்க எதுக்கு வராங்க யாருக்கும் தெரியாது, சரியா?
தெரியாது.
துரைமுருகன் போனார், இல்லை செந்தில் பாலாஜி போனாப்புல, கே நேரு போனாப்புல, இப்படி யார் யாருக்கெல்லாம் ரெய்டு வருதோ அவங்க எல்லாம் அடுத்த நாள் டெல்லி ஃப்ளைட்டு பிடிச்சிடுறாங்க.
செந்தில் பாலாஜி போறார்.
எதுக்கு போகிறாங்க எதுக்கு வராங்க? அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னால் என்னப்பா அது? அப்போது இங்கே என்னென்னா, நாம் எல்லாம் முட்டாள்கள் கேனைகள்னு இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், சரியா? எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், யார் என்ன கண்ட்ரோலில் இருக்காங்கன்ட்டு. நான் உங்களை ரொம்ப தெளிவாக கேட்குறேன், வேற எந்த மாநில கட்சிக்கும் இல்லாத வாய்ப்பு திமுகவுக்கு மக்களால் வழங்கப்பட்டது. வேறு எந்த மாநில கட்சிக்கும் இந்தியாவில் இல்லாத ஒரு வாய்ப்பு அது என்ன தெரியுமா?
மத்தியில் அமைச்சரவை கொடுத்தாங்க.
மத்தியில் வந்து அமைச்சரவையில் கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் இவர்கள் தொடர்ச்சியாக இருந்தார்கள். 1996 நரசிம்மராவ் அரசாங்கம் போனதுக்கப்புறம் அந்த தேர்தலில் அது தேவேகவுடாவாக இருக்கட்டும், குஜராலாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி விபி சிங் அரசாங்கமாக இருக்கட்டும், சரி நரசிம்மராவுக்கு அப்புறம் பார்ப்போம், குஜராலாக இருக்கட்டும், தேவேகவுடாவாக இருக்கட்டும், வாஜ்பாயாக இருக்கட்டும், மன்மோகன் சிங்காக இருக்கட்டும், இப்படி தொடர்ச்சியாக இவர்கள் இருந்தார்கள்.
இவர்களால் தான் அரசாங்கமே இயங்கியது. இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் வைத்துக்கொண்டு ஒரு அரசாங்கம் இயங்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அவங்க என்டிஏல இருக்கிறதுனால அதை மாதிரி இவங்களால தான் அரசாங்கமே இயங்கியது.
ம். ம்.
வாஜ்பாய் அரசாங்கமாக இருக்கட்டும், மன்மோகன் சிங் அரசாங்கமாக இருக்கட்டும், குஜராத் அரசாங்கமாக இருக்கட்டும், தேவேகவுடா அரசாங்கமாக இருக்கட்டும், இத்தனையும். நீ மாநில சுயாட்சிக்கு என்ன கிழித்தாய் எப்பொழுதெல்லாம்? இன்னும் சொல்லணும்னா அப்பொழுது மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முறை சில ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாங்கன்னா என்னென்ன இடர்பாடுகள் கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுப்பாங்க. சுற்றுப்புற சூழலில் ஒரு அமைச்சர் இருந்தாங்க, ஜெயந்தி நடராஜன்.
ம்.
ஜெயந்தி நடராஜன் சுற்றுப்புற சூழல் அமைச்சராக இருந்தாங்க. அவங்கள வச்சு இந்த இன்னொரு அனல் மின் நிலையத்துக்கு என்னென்ன முட்டுக்கட்டைகள் போட முடியுமோ போட முயற்சி பண்ணாங்க. அந்த இது பேர் என்ன, என்எல்சியோட பங்குகளை தனியாருக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பங்குகளை தமிழக அரசாங்கமே வாங்கி கொண்டது செல்வி ஜெயலலிதா அப்போ இருந்த பொழுது.
ம். ம். ம்.
அப்போல்லாம் கருணாநிதி என்ன கிழித்தார், உங்களால் தான், உங்கள் தயவில் தான் நடந்து இருந்தது. அங்கே என்னெல்லாம் முட்டுக்கட்டைகள் போட முடியுமோ அத்தனை முட்டுக்கட்டைகளையும் போட்டார். அப்போ மாநில சுயாட்சி மறந்துடுவீங்களா? காவிரியில் நீ ஒன்றும் பண்ண வேண்டாங்க. வழக்கு போட்டது அந்தம்மா எம்ஜிஆர் காலத்தில் போட்டப்பட்ட வழக்கு. அந்த வழக்கு வந்து தீர்வை நோக்கி வந்தது. தீர்வை நோக்கி வந்து தீர்ப்பும் வந்துருச்சு. அரசிதழில் கொண்டு வரணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ண வேண்டாங்க. தீர்ப்பு வந்துருச்சு, தீர்ப்பை அரசிதழில் கொண்டு வர வேண்டும். இவர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அரசிதழில் கொண்டு வரது என்னங்க பெரிய வேலை? தீர்ப்பு வந்துருச்சு. தீர்ப்பை அரசிதழில் கொண்டு வருவதற்கு அது எங்கே கொண்டு வந்துட்டா அது ஜெயலலிதாவின் சாதனை என்று பார்க்கப்படும் என்பதனால் அரசிதழில் கொண்டு வரக்கூட முடியாதுன்னாங்க இவங்க மத்திய அரசாங்கம். அதுக்கப்புறம் இதை அரசிதழில் கொண்டு வருவதற்கு உச்சநீதிமன்றத்தை நாடி உச்சநீதிமன்றம் ஒப்புக்கொண்டு அவங்க வந்து மிரட்டி ஒழுங்கு மரியாதையாக நீ அரசியலில் கொண்டு வர போறியா இல்லையான்னு சொல்லி ஆணை பிறப்பித்ததுக்கு அப்புறம் அதை அரசியலில் கொண்டு வராங்க. நீ யோசிச்சு பாருங்க, மாநில சுயாட்சி ஆயுது இதுதான். நீ மாநில சுயாட்சிக்கு நீ உழைத்த லட்சணமா? மத்தியில் நீ ஆட்சியில தானே இருந்த, அரசியலில் கொண்டு வர வேண்டியதுதானே அதை உடனே.
ஆமா.
நியாயமா உனக்கு தமிழகம் மீது அக்கறை இருந்தால் என்னால் இந்த அரசாங்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது, நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வந்துவிட்டது, நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்பது அரசிதழில் கெசட்ல வெளியிட வேண்டும் என்பது கட்டாயம், அதை ஏன் தாமதப்படுத்துகிறீர்கள் அப்படின்னு உன்னால சொல்ல முடிஞ்சுதா? உடனே இங்கேருந்து குடுகுடுன்னு ஈழப்போர் கடைசி கட்டத்தில் இருந்த பொழுது மந்திரி சபையில் இவருடைய குடும்பத்துக்கு யார் யாருக்கு பங்கு கொடுக்கணும் அப்படின்னு கனிமொழிக்கு என்ன, அழகிரிக்கு என்ன, தயாநிதிக்கு என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு மட்டும் ஓடனே குடுகுடுன்னு டெல்லிக்கு ஏன் உன்னால காவிரிக்காக கேட்க முடியலையா? மன்மோகன் சிங் அரசாங்கம் அடுத்த நொடியே கவிழும் நான் சொல்கிறேன் என்று உன்னால சொல்ல முடிந்ததா? நீதான் மாநில சுயாட்சி கிழிச்ச, இதுதான் நீ மாநில சுயாட்சி கிழிச்ச லட்சணமா?
அப்ப இன்றைக்கு பண்ணக்கூடியதெல்லாம் வெறும் நாடகம்ன்றத சொல்ல வர்றீங்க.
வேற என்னன்னு எடுத்துப்பீங்க? வேற என்னன்னு எடுத்துப்பீங்க? நீ ஆட்சியில இருந்து உனக்கு மாறாக ஒரு ஆட்சி அங்கே நடந்தால் மாநில சுயாட்சி. 18 ஆண்டுகள் என்ன கழட்டினீங்க அப்போ? அப்போல்லாம் யோசிக்கலையே நீங்க மாநில சுயாட்சி பற்றி. அப்போ வேற ஒரு ஆட்சி தமிழகத்தில் வந்தால் அவர்களுக்கு வந்து மத்தியில் வைத்துக்கொண்டு என்னென்ன பிரச்சனை கொடுக்க முடியுமோ அப்போல்லாம் கொடுத்தீங்களே, அது மாநில சுயாட்சி இல்லையா?
அதுக்கான பாதிப்பா இல்லையா அது?
அன்றைய அதிமுகவுக்கு இங்க சிக்கல்கள் கொடுத்து
எவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுத்தீங்களே, அங்கே இருக்கக்கூடிய அமைச்சரவையெல்லாம் வச்சுக்கிட்டு. அப்போ மாநில சுயாட்சி எங்கே போச்சு? மனசாட்சி உறங்கும் பொழுது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடும்னு சொன்னார்ல கருணாநிதி. எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சியில் இல்லையோ அப்பொழுதெல்லாம் மாநில சுயாட்சி அப்படின்ற அந்த விஷயம் வந்து ஊர் சுத்த கிளம்பிவிடும் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இப்போ திடீர்னு உனக்கு மாநில சுயாட்சி பற்றி எப்படி அறிவு வந்துருச்சா, ஞானம் வந்துருச்சா? கிடப்பில் போடலாமா? ஆளுநர் எப்படி இதெல்லாம் கிடப்பில் போடலாம்? இது இந்த பில்லெல்லாம் மசோதாக்களை எல்லாம் கிடப்பில் போடலாமான்ட்டு ஏன் இதே ஆளுநர் அரசு கேபிளுக்கு அந்த மசோதாவை கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொன்னது யாரு? சாட்சாத் இதே கருணாநிதி தான். தயாநிதி மாறனை கூப்பிட்டு குடுகுடுன்னு ஓடினார் பர்னாலா கிட்ட. கூட்டு போனாரா இல்லையா?
ம்.
அரசு கேபிளுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, ஏன்னா இவங்க சுமங்கலி கேபிளுக்கு பிரச்சனை வந்துட்டு போய் அப்போ அன்னைக்கு மசோதாவை கிடப்பில் போட்டால் பரவாயில்லையா ஆளுநர்?
இவர்களுக்கு தேவை அப்படிங்கும்போது ஸ்டாண்டை மாத்திக்கிறாங்க.
நீ உன்னுடைய பித்தலாட்டம் வந்து 75 ஆண்டு கால பித்தலாட்டம், யாரும் உன்னை நம்புவதாக இல்லை.
அதாவது இப்போ தமிழ் மரசன் அவருடைய ஸ்பீச்ல இருந்து மத்திய அமைச்சரவையில் திமுக பங்கெடுத்தும் போது பண்ண விஷயங்கள் வரைக்கும் தெளிவாக பல விஷயங்கள்.
அது தமிழ் பிரச்சனை என்பது என்ன? இவங்களுடைய எண்ண ஓட்டத்தின் நீட்சி தானே அது.
நிச்சயமா.
9,000 ரூபாய் தானே, 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறியா நீ அப்படின்றது இதெல்லாம் அதோடைய நீட்சி தானே.
அந்த வரல அங்க ஆரம்பிச்சது இங்க தொடருதுன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
நிச்சயமா பல்வேறு தகவல் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.